வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்ஸ்டன்ட் பால்கோவா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் பால்கோவா செய்ய தேவையான பொருள் என்னென்னு சொல்லி கார்டில் கொடுத்துருக்க, அதை பார்த்துக்கோங்க. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலை பாதி அளவுக்கு நம்ம சுண்டை காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதாவது நான் ஒன்றரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை நான் முக்கால் லிட்ரு வர மாதிரி காய்ச்சி எடுத்துக்க போகிறேன், சரிங்களா? பாருங்கள், பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம எலுமிச்சை சாறை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் பால் திரிஞ்சு வரும். பால் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இதில் மீதி இருக்க தண்ணி வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு ருசியான பால்கோவா கிடைக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி குறைஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்து கிளறினதுக்கப்புறமா ஏலக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுவைக்காக ஒன் பிஞ்ச் அளவு சால்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், சரிங்களா? பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சுவையான இன்ஸ்டன்ட் பால்கோவா தயாராகிடுச்சு. இந்த மாதிரியான ஸ்வீட் ரெசிபி தெரிஞ்சுக்க M J R D food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.